கிரகணம் கிரகணம் கிரகணம்னு சொல்லி மூடநம்பிக்கையாக எல்லாம் பரப்புறாங்க, நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ப வேண்டாம், ஓகேங்களா? ஆனா ஏன் நம்பணும்னு நான் சொல்றேன், விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. சந்திரன் மறையுது. ஏன் மறையுது? சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூ பூமி வருது, அதனால மறையுது தான். ஆனா சந்திரனோட ஒளி இல்லாத போது, பௌர்ணமினாவே ஒளி இருக்கும், அந்த ஒளி இல்லாத போது இயற்கையில் ஒரு மாற்றம் வருமா? மாற்றம் வரும். பௌர்ணமி சந்திரன் அதிகமாக இருக்கும் போது கடல் அலைகள் மாற்றம் ஏற்படுது, மலைகளில் மாற்றம் ஏற்படுது, உயிரினங்களில் மாற்றங்கள் ஏற்படுதுல. அதே மாதிரி தான் சந்திரன் இல்லாத போதும் என்னடா ரெகுலராக வெளிச்சமாக இருந்தது, வெளிச்சமே இல்லை அப்படின்னு கிரகங்களில் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் சந்திரனை ஜோதிட ரீதியாக என்ன சொல்றாங்கன்னா மனோகரன் என்று சொல்கிறார்கள். அதாவது மனதை ஆள்பவன் என்று சொல்கிறார்கள். அந்த மனதை ஆள்பவன் அந்த நாளோட ஒரு சந்திரனோட முழு பூர்ணமாக வெளிப்படக்கூடிய நாளில் அவர் வெளிப்படலைன்னா கண்டிப்பாக அது பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதுவும் நாளைய சில முக்கியமான நட்சத்திரங்களை சொல்லியிருக்காங்க. உதாரணமாக சொன்னோம்னா சுவாதி, உத்தரட்டாதி, பூரட்டாதி, அஸ்வினி போன்ற ராசிகளுக்கு சொல்லியிருக்காங்களே, அவங்கெல்லாம் மன ரீதியாக நாளைக்கு குழப்பம் ஏற்படும். தப்பு தப்பாக ஏதோ ஒன்று செய்ய போவீங்க, மாட்டிக்குவீங்க. அதனால தான் விரதம் இருங்க, வழிபாடுகளை செய்யுங்க, மந்திர ஜபம் செய்யுங்க அப்படின்னு சொல்லறோம். ஆதலால் யார் என்ன சொன்னாலும் சரி, தன்னை உணர்தல் தான் தனக்கு. உங்களுக்கு அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் எது உணருதோ அதை செய்யுங்க. பௌர்ணமி என்று ஏன் லட்ச லட்சமாக கிரிவலம் போகிறாங்க, அதோட சக்தி தான். அதே மாதிரி கிரகண காலங்கள் எதிர்மறை நாள் அல்ல, கிரகண காலங்கள் அதிர்ஷ்டத்தின் உச்சகட்டமான நாட்கள். அந்த நாளில் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களோட தேவை, ஆசை, கனவு, லட்சியத்தை நோக்கி செலுத்துங்கள். அதுவும் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்தே தீரும். உங்கள் அனைவருக்கும் அத்தனை செல்வங்களும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். கிரகண காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் பயன்படுத்த போறேன். நாளைக்கு நான் செய்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் Panavalakalai பயிற்சி வகுப்பை சேலத்தில் நடத்துகிறேன் செப்டம்பர் ஏழு. செப்டம்பர் பதினாலு Panavalakalai பயிற்சி திருச்சியில் நடத்துகிறேன். கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. அதோட நாளைக்கு ஆவணி பௌர்ணமி விரதம் இருந்து சத்யநாராயண பூஜை செஞ்சால் கடன் தீரும். உங்களுக்கும் தீர நாளைக்கு பூஜை செய்யுங்க. உங்கள் வீட்டில் நான் செய்யக்கூடிய பூஜையில் சங்கல்பம் பண்ணுங்க. கோல்டு கரன்சி குபேர் எந்திரத்தை பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். நாளை இரவு கிரகண காலத்தில் சிறப்பு கிரகண எந்திரம் தயாரிக்கிறேன். அந்த எந்திரத்தில் உங்கள் பேருக்கு தனிப்பட்ட முறையில் சங்கல்பம் பண்ணி எனர்ஜைஸ்டு பண்ணித்தரேன். கிரகண காலத்தில் செய்யக்கூடிய எந்திரத்திற்கு ஆயிரம் மடங்கு பலன், ஆயிரம் மடங்கு பலன் இருக்கக்கூடிய எந்திரத்திற்கு உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கிரகண காலத்தை பயன்படுத்தி தெய்வீக அருள் பெற்று உண்மையாய் நேர்மையாய் நன்றாக உழைத்து வாழ்வில் முன்னேறுவோம். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.